முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று அருணகிரி பெருமானின் செப்பத் தமதிலை என துவங்கும் கந்தர் அந்தாதி பாடல் 60 பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் தானத்தின் பெருமையை கூறுகிறார் நம் குருநாதர். அந்தாதியை தொடர்ந்து மாசி மாதம் பூராட நட்சத்திரமான இன்று பூஜைக்கு பெறும் காரிநாயனார் சரித்திரத்தை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். செப்பத்தமதிலை மாற்றார் கொள்ளு முன்னம் செல்வர்கிட செப்பத்தமதிலை எங்கனுய்வார் தெய்வ வேழமுகன் பத்தமதிலை வானுத நோக்கினர் சேனில் வெள்ளி செப்பத்தமதிலை வென்றார் குமாரபத்திக்கரசே. செப்பத்தமதிலை மாற்றார் கொள்ளும் முன்னம் செல்வர்கிட செப்பத்தமதிலை எங்கனுய்வார் தெய்வ வேழமுகன் செப்பத்தமதிலை வானுத நோக்கினர் சேனில் வள்ளி செப்பத்தமதிலை வென்றார் குமாரவத்திக்கரசே. சொற்பிரிவு: செப்ப தமது இலை மாற்றார் கொழுமுன்னம் செல்வருக்கு இட செப்பு அத்தமது இலை எங்கன் உய்வார்? தெய்வ வேழமுகன் செப்பு அத்தம திலை வாழ்நுதல் நோக்கினர் சேனில் வெள்ளி செப்பு அத்த மதிலை வென்றார் குமர அத்திக்கு அரசே. பதவுரை: தமது இலை, தமது இல்லை தனது மனைவியை கூட மாற்றார் கொழு முன்னம் பகைவர்கள் அபகரித்துக் கொள்ளும் முன்பாக செல்வர்க்கு தனமந்தர்களுக்கு செப்ப இட செப்ப நடுநிலைமையுடன் இட மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து கொடுத்து செப்ப அத்தமது இலை செப்ப சிவந்து போன அத்தமது இலை கைவாய்க்க பெறாவிடில் எங்கன் உய்வார்? அவர்கள் எப்படி நல்ல கதி அடைவார்கள்? தெய்வ வேழமுகன் தெய்வீகமாகிய கணபதி செப்பு அத்தம புகழ்ந்து பேசிய தம்பியே திலை வாழ்நுதர் நோக்கினார். திலை தில்லை நடராஜராகிய வாழ்நுதர் நோக்கினார். ஒளி பொருந்திய நெற்றியிலே மூன்றாவது கண்ணை உடையவரும் சேனில் ஆகாசத்தில் வெள்ளி செப்பு அத்த மதிலை வெள்ளி செம்பு தங்கமான மதிலை உடைய திரிபுரத்தை வென்றார் குமரா ஜெயித்த பரமசிவனின் மைந்தனே அத்திக்கு அரசே தெய்வயானியின் தலைவனே. பொழிப்புரை: கணேசருக்கு இளையவரே, நெற்றிக்கண்ணும் திரிபுர சம்ஹாரியும் தில்லை நடேசருமான சிவபெருமானின் குமாரனே, தெய்வயானை மணவாளனே, செல்வமுடையார் அது நிலையாக இருக்காது என்பதை தெரிந்து கொண்டு தான தர்மங்களை செய்யாவிடில் எப்படி கடை தேறுவார்கள்? தானத்தின் சிறப்பை பல இடங்களிலே பல திருப்புகழ் பாடல்களிலும் அலங்காரத்திலும் அனுபூதியிலும் அருணகிரி பெருமான் வலியுறுத்துகிறார். ஷண்முகவாயனச் சாற்றியிரு பிடிசோறு கொண்டு இட்டு உண்டு இரு அனுபூதியில் கரவாதிடுவாய் வடிவேல் இருதாள் நினைவாய். அலங்காரத்திலே தானம் என்று மிடுங்கோள். இப்படி பல இடங்களிலே பாடி நம்மை தானம் செய்ய தூண்டுகிறார். அலங்காரத்தில் வையிற் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மென்கள் நுங்கட்கு இங்கன் வெய்யிற் கொதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. பட்டினத்தாருடைய வாக்கை கையாளுகிறார். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே என்ற வாக்கை. உன்னால் சமைக்க முடியவில்லையா? இலைக்கரியாயினும் வெந்தது எதாயினும் பகிர்ந்து கொள் என்கிறார். மலையாறு கூரெழவேல் வாங்கி நானே வணங்கி என்பின் நிலையான மாதவும் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. அபிப்பிராட்டி என்ன பாடுகிறார்? பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடு விட்டு எங்கு ஆவிதான் போயின பின்பு யாரே அனுபவிப்பார் பாவிகாள் அந்த பணம். பணத்துக்காக பாடுபடுகின்றார்கள், பணத்தை தேடிக் கொள்கிறார்கள், தேடிய பணத்தை யாருக்கும் தெரியாமல் புதைத்து வைக்கின்றார்கள், அனுபவிக்காமல் மறைத்து வைக்கின்றார்கள். இவர்கள் கேடுகெட்ட மனிதர்கள். இட்ட கேடுகெட்ட மனிதரே, ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். உங்கள் உடம்பு கூட்டை விட்டு விட்டு உங்கள் ஆவி போன பின்பு அந்த பணத்தை யார்தான் அனுபவிக்கப் போகிறார்கள்? அப்படிப்பட்டவர்களை பாவிகளே சொல்லுங்கள் என்கின்றார் அவ்வை பிராட்டியார். காரிநாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். முருகாசரணம். கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகின்ற காரிநாயனார் 63 நாயன்மார்களில் 47வது நாயன்மார் ஆவார். மறையோர் வாழும் திருக்கடவூரில் தோன்றியவர். ஒரு சைவ பிராமண பக்தராகவும் சம்ஸ்கிருதத்தை நன்கு அறிந்த தமிழ் கவிஞராகவும் இருந்தார். காரிக்கோவை என்ற தமிழ் இசையமைப்பான கோவையில் வேத உண்மைகளை தொகுத்தவர். எனவே இந்த புனிதர் காரிநாயனார் என பெயர் பெற்றார். இந்த நூலினை தமிழ் மூவேந்தரிடமும் சேர சோழ பாண்டியர் ஆகியோரிடம் சென்று நட்பினை பெற்றனர். அவர்கள் மகிழும்படி அதற்கு பொருள் விதித்துரைத்தார். அவர்கள் தந்த பெரு நிதி குவியல்களை கொண்டு சிவபெருமானுக்கு பல கோயில்கள் கட்டினார். எல்லோரும் மனமகிழும் இன்ப மொழி பயனை எய்மினார். சிவனடியார்களுக்கு பெரும் செல்வங்களை மிகுதியாக வழங்கினார். இறைவரது திருக்கையிலை மலையினை என்றும் மறவாதிருந்தார். தமது புகழ் விளங்கி இடையறாத அன்பினாலே சிவனருள் பெற்று உடம்புடன் வடகையிலை மலையினை சேர்ந்தார். இன்று அவருடைய குரு பூஜை நாள். அவருடைய திருவருளை வேண்டுவோம். காரிநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.